இந்த வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. சரி, ஓகே. டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரப்பட்டி KFC friends சார்பாக ஹிட்லர் காலை. அந்த காலை அடிக்க வீரர்கள் ஒரே நோக்கத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நவனி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நாயகனா, ஐயா வளர்த்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயா வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தில் ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி KFC friends club சார்பாக ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் பையூர் NNK நவனி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு முடிக்க போவது காலையும் சிறந்த காலை,
நாளை வரலாறு. வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நகரப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
பையூர் எண்ணமிக்க நவீன நினைவு குழுவுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயா வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வெள்ள குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே வாழ்வது ஓட்ட, நெஞ்சில் துளியும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மாரட்டி செல்ல மாட்டேன்,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன வழக்குது.
இந்த கண்டாங்கிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை மார்கோட்டை நாடு நகரப்பட்டி KFC friends சார்பாக கிக்கர் காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் NNK நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில்
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொப்பில்லா வெள்ள குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனங்களில் ஓட்ட நெஞ்சில் துளியும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்கட்டி செல்ல மாட்டேன்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமளிக்கின்றது.
இந்த கண்டாங்கி விட்டு மண்ணிலே காலை இருக்கின்றது.
பையூர் NNK நவனி நினைவுக்குள் வீரர்கள் துடிதுடிக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா
துடிப்பு மிக்க 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவெளி நோட்டமா? இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கும் 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்க மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி சென்றிட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தீர்க்க
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கண்டாங்கி வெட்டி ஊர் மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த மந்த கருப்பணசாமி அருளால் ஆடுவார் திருத்தேரு.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழகத்தினுடைய தலை சிறந்த மாடுபிடி வீரர் அஞ்சூர் நாடு ஏனாதி அஜய் அவர்களுக்கும் அஞ்சூர் நாடு பூபதி அபிசித்தர் அவர்களுக்கும் பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழகத்தின் தலை சிறந்த ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர்.
மாடுபிடி வீரர்களை காலை களம் விட்டு 5 நிமிடம் நடைபெற்றது. சீக்கிரம் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்தி நேரம் நெருங்கிவிட்டன. காலையா காலை ஏற்கிறா காலையா மாடு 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 விட்டுற. நடந்து முடிந்த சுற்று சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நவனி வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கக்கூடியது. நவனி வீரர் பிரைஸ் வாங்கிட்டு வருங்க.